Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த மாசத்திலே அவர் பலத்தால் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் இடைக்கட்டுகிறவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஏதோ ஒரு பலவீனத்தை பார்த்து கொண்டிருக்கலாம். சோர்வுகள் உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம். வேதனைகளும் துக்கங்களும் உங்களை மூடிக்கொண்டிருக்கலாம். எந்த காரியத்திலுமே ஒரு உற்சாகம் இல்லாமல் காணப்படலாம். சில தடைகள், சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள் முன்னேற விடாதபடிக்கு உங்களை சூழ்ந்திருக்கலாம், அல்லது பார்வோனை அவன் சேனையைப் போல பின்தொடர்ந்திருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்காக ஜீவனுள்ள தேவன் உங்கள் உள்ளத்தை பார்த்து ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு மேன்மையை கொடுப்பதற்கு தீர்க்க தரிசனமாக இந்த காலை வேளையில் உங்களோடு பேசுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் சங்கீதம் 32ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலத்தால் இடைக்கட்டுகிற தேவன் யாரை, எதற்காக, ஏன் பலத்தால் இடைக்கட்டுகிறார்? மோசேவை ஆண்டவர் சொன்னார், அமலேக்கிய கூட்டம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராய் யுத்தம் பண்ண வந்த பொழுது மோசேவை ஜெபிக்கும்படிக்கு அவர் மலையின் மேல் ஏறும்படி செய்தார். மோசே ஜெபிக்கும்படி ஏறுகிறார். மோசே கையை உயர்த்தும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயம் எடுக்கிறார்கள். மோசே கை சோர்ந்து கீழே போகும் பொழுது தோற்று போகிறார்கள். ஆனால் ஊரும் ஆரோனும் என்ற ரெண்டு உடன் ஊழியக்காரன் மோசேவின் கையை தாங்கி பிடித்து ஜெயம் எடுக்க உதவி செய்கிறார்கள். கர்த்தர் மோசேவை பலத்தால் இடைக்கட்டினார். வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு பலன் தந்து தாங்குகிறவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஜெயத்தை தேவன் கட்டளையிட போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாமை பாருங்கள், அவன் விசுவாசத்திலே பலனாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கடைசியில தன் மகனை பெற்ற பிறகும் தன் மகனை கர்த்தர் பலி செலுத்த சொன்ன பொழுதும் தைரியமாய் பலிபீடத்திலே அவன் வைத்து விசுவாசத்தில் பலனுள்ளவனாய் மாறினான். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு விசுவாசத்திலே பலனை கொடுத்தார், பலத்தால் இடை கட்டினார். பிரியமானவர்களே, நம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும்படிக்கு ஆவியானவரை கொண்டு போதிக்கிறார், நடத்துகிறார். ஆவியிலே நாம் யுத்தம் பண்ணும்படிக்காக, ஆவியிலே நாம் பிசாசை ஜெயிக்கும்படியாக, ஆவிலே நாம் எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்து நாம் இன்னும் முன்னேறி செல்லும்படியாக பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறவராக இருக்கு. அதே சங்கீதம் 18:39 யுத்தத்துக்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என்மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் என்று தாவீது சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலத்தால் இடைக்கட்டுவார். அவருடைய வார்த்தையின் வல்லமையில நம்மை இடைக்கட்டுவார். மனம் சோர்ந்து போகாது. எத்தனை பிசாசின் யுத்தம், எத்தனை போராட்டம், எத்தனை பாவ போராட்டம், எத்தனை சோதனை, எத்தனை பிசாசின் கிரியைகள், எதற்கும் கலங்காதிருங்கள். யுத்தம் பண்ணுகிறவர் கர்த்தர் நம்மை பலத்தால் இடைக்கட்டி ஜெப யுத்தம் பண்ண வைப்பார். ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தினாலே எங்களை பலத்தால் இடைக்கட்டுகிறவரே, எங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துகிறவரே, தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர செம்மையான வழியிலே நடத்துகிறவரே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் வந்த கூட்டத்தை ஆண்டவரே ஜெபத்தினால் ஜெயம் எடுக்கும்படி செய்தவர், இந்த காலை வேளையில் எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு ஜெப பலத்தால் எங்களை இடைக்கட்டுவீராக என்று ஜெபிக்கிறோம். சோர்ந்து போயிருக்கிற, பலவீனப்பட்டிருக்கிற, ஜெபிக்க முடியாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த ஜெபத்தின் வல்லமை இப்பொழுது இடைக்கட்டப்படுவதாக என்று ஜெபிக்கிறேனப்பா. இயேசுவின் நாமத்தில் விசுவாசம் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல், உடைந்து போன, எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாமல், கர்த்தருக்கென்ற முழுமை ஒப்பு கொடுக்க முடியாமல் இருக்கிற, பின்மாற்றத்தில் இருக்கிற, போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் விசுவாச பலனை ஆபிரகாமுக்கு கொடுத்து கடைசி வரை சொந்த மகனையே பலிபீடத்தில் வைக்கும்படிக்கான அந்த விசுவாச பலத்தை கொடுத்தீரே, அதன்படியே அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினது போல இப்பொழுது விசுவாச பலத்தால் இடைக்கட்டுவீராக. இடைக்கட்டு எத்தனை சோதனை, எத்தனை பாடு, எத்தனை பிரச்சனை வந்தாலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கிற பலனை இப்பொழுதே கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். ஆவியானவர் இப்பொழுது ஒவ்வொருவரும் பலப்படுத்துவீராக. பிசாசுவோடு கூட யுத்தம் பண்ணுகிற தேவன், வல்லமையாய் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு அக்னி ஊற்றுகிற தேவன் இப்பொழுது எங்கள் மேல் ஒரு வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருவர் மேல் வல்லமை இறங்கட்டும். சாத்தானை ஜெயிக்கிற, பிசாசை யுத்தம் பண்ணி ஜெயிக்கிற வல்லமையினால் இடைக்கட்டும்படி ஜெபிக்கிறோம். ஜெப வல்லமை இறங்கட்டும் பா, ஆவியின் வல்லமை இறங்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தடை நீங்கட்டும், எல்லா பலவீனம் மாறட்டும், வியாதி படுக்கைகள் மாறட்டும், அற்புத சுகத்தை ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது கட்டளையிடுவீராக. பிசாசின் திட்டங்கள் முறிக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தரும் இப்பொழுதே பலத்தால் இடைக்கட்டுவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன். செவ்வையான வழியில நடத்துங்க. வழி, சத்தியம், ஜீவன் என்ற ஆவியானவர் நடத்தும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பலத்தால் இன்று முதல் இடைக்கட்டுவார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். ஆமென்.